வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata four nought seven coach பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லிடுறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் Karur Joy coach body revolver பண்ணியிருக்காங்க. இன்னுமே தரமாக இருக்குங்க. இன்னுமே அந்த பெயிண்டிங் பார்த்திங்கன்னா எஃப் ஒன் கார் ரேஸ் அந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பெயிண்டிங்கு, ரொம்ப நீட்டாக இருக்குது. வண்டியை பக்காவாக வண்டி ஓனர் மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். எல்லா விதமான லைட்டிங்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நைட்டில் ஃப்ரண்டில் பார்த்துருப்பீங்க. இப்போதைக்கு தேவையான அளவுக்கு எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. வெளியிலையாக இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும், குவார்டர் கிளாஸு, இந்த வீ வீல் ஆர்ச் லைட்டு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னால் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டி பார்த்திங்கன்னா எஃப்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. பெர்மிட்டு இருபத்தி ஒம்பது வரைக்குமே இருக்குங்க. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸு ரெண்டு டேர்ம் வந்து கட்டியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு டேர்ம் தான் கட்டணும். வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஜின் வேலை பார்த்துருக்குறாங்க, தரவாக பார்த்துருக்குறாங்கண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. அண்டர்சைஸ் சார் எல்லாமே பார்த்துருக்கோன்னா பார்த்து ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் தானே ஓடி இருக்குங்கண்ணா இன்ஜின் சர்வீஸ் பண்ணி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. வண்டி இன்டீரியருக்குள்ளே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க, அதுவுமே தரமாக இருந்துச்சு. க்ரீன் கலரில் ரெக்ஸின் போட்டிருக்கிறாங்க அந்த சீட்டு கலருக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. ரெண்டு பாருங்க, அப்பல்சருமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. சப்பு வந்துடும், டிவி கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் நீட்டாகவும் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் எஸ்கேல சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு ரொம்ப நீட்டாகவே இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச்சனை பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓனரில் இருக்கு. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை லட்சம் சொல்கிறாருங்க.
இருக்குங்க.
அதாவது பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி
பேசி சொந்தமாக்கிக்கோங்க.